அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சூரத்து நூரினுடைய பிந்திய பகுதி சூரா ஃபுர்கான், சூரா ஷுஅரா, கவிஞர்கள் என்று ஒரு சூரா ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் விபச்சாரம் செய்தால் அந்த குற்றத்திற்குண்டான தண்டனைகள் என்ன அப்படிங்கிற செய்தி ஓதப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திருமணம் முடிக்காதவர்கள் விபச்சாரம் செய்தால் 100 கசையடி. திருமணம் முடித்தவங்க, மனைவி இருக்குது, கணவன் இருக்கிறான், அதற்கு பின்னால் போய் விபச்சாரம் செய்தால் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட வேண்டும் என்பது ஷரியத்தினுடைய சட்டம். இஸ்லாமிய நாடுகளில், குறிப்பாக சவுதி வளைகுடா போன்ற நாடுகளில் பகிரங்கமாக இந்த குற்றத்திற்கு என்ன செய்யப்படும், தண்டனை தரப்படும் என்பதை நாம் அடிக்கடி என்ன செய்கிறோம், வாட்ஸ்அப்பில் இணையதளங்களில் நாம் பார்த்துருப்போம். அதுபோன்று அல்லாஹ் தாலா இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அனைத்து படைப்புகளுமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது அப்படிங்கிற செய்தியும், பூமியில் உயிர் வாழுகின்ற படைப்புகள் அனைத்துமே நீரினால் படைக்கப்பட்டிருக்கிறது, நீர் துளியால் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி என்ன செய்து இன்றைய தினம் ஓதப்பட்டது. இதில் எல்லா படைப்பையும் எடுத்துக்கிட்டாலும் நீரினால் தான் படைக்கப்பட்டிருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவிர, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தவிர, இந்த ரெண்டு படைப்புகள் என்னது, அல்லாஹ்வினுடைய மனித படைப்புகளில் ரெண்டு பேருமே நீரினால் படைக்கப்பட்டவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நேரடி மண்ணால் குழைக்கப்பட்டு தண்ணியால் குழைக்கப்பட்டு படைக்கப்பட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய ரூஹினால் படைக்கப்பட்டாங்க. இந்த ரெண்டு பேரையும் தவிர, அதுபோக அல்லாஹ்வினுடைய உலக படைப்புகளில் மலக்குகளும் ஜின்களும் நீரினால் படைக்கப்பட்டவர்கள் அல்ல. இது போன்ற நிறைய உள் விஷயங்கள் இருக்கிறது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் இது போன்று ஓதப்பட்ட லா தஜஅலு துஆ அர்-ரசூலி கதுஆஇ பாதிக்கும் பாதா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி அழைக்கணும், எந்த முறையில் நாம் கூப்பிடணும் அப்படிங்கிற செய்தி. இப்போ நம்ம கூப்பிட போகிறதில்ல. நம்ம சொன்னால் யா ரசூலுல்லான்னு சொல்லுவோம், யா ஹபீபுல்லான்னு சொல்லுவோம். சலான்னு சொல்லும் பொழுது அந்த பாக்கியம் கிடைக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும், எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா தரணும். நபியினுடைய ரவுலாவில் நின்றால் யா ரசூலுல்லாஹ், யா ஹபீபுல்லா அது போன்ற வார்த்தைகளை சொல்லுவோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற பொழுது இறங்கிய வசனம் இது. நபியை நீங்கள் எப்படி கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்குமுறையை சொல்லும் பொழுது, லா தஜஅலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பாதிக்கும் பாலா. என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கியா நம்ம பேசுவோம், என்ன தம்பி எங்கே போனீங்க, என்ன மச்சான், இப்படி நம்ம பேசுகிற மாதிரி உறவாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் அப்படி பேசக்கூடாது, அப்படி நீங்கள் கூப்பிடக்கூடாது. வழமை போல் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் எப்படி பேசுவீர்களோ அப்படி பேசக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மருமகன் தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மாமனாரன்னு கூப்பிட்டதில்லை நேரடியாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரெண்டு பேருடைய மகள்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? திருமணம் முடித்திருந்தார்கள். ரெண்டு பேருமே மருமகனே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறதில்லை, கூப்பிட்டதில்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு தந்தை தான். ஐஷா அம்மையாருக்கு, ஹதீஜா அம்மா, மற்ற மனைவிமார்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கணவர் தான். ஆனாலும் கணவரே அப்படின்னு நேரடியாக கூப்பிட மாட்டாங்க, தந்தையே அப்படின்னு நேரடியாக கூப்பிட மாட்டாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா மாமனாரே அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வர்றா அல்லாஹ், நமக்குள்ள உறவு முறைகளை போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறவு முறைகள் இருந்தாலும் நீங்கள் அப்படி கூப்பிடாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? யா ரசூலுல்லாஹ்னு கூப்பிடுங்க. பாமா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு எல்லாமே உறவு தான். ஆனால் எப்படி கூப்பிடுவாங்க? யா ரசூலல்லாஹ்னு தான் கூப்பிடுவாங்க. அல்லாஹ்வினுடைய திருத்தூதரே அப்படின்னு தான் செய்வாங்க, சொல்லுவாங்க. அந்த செய்தியும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. நம்ம தொடர்ச்சியாக ஒரு 4-5 நாட்களாக குர்ஆன்ல வசனங்களை ஓதி அந்த வசனங்களுக்கு என்ன செய்கிறோம்? சஜிதா செய்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சஜிதா என்ன செஞ்சோம் அல்லாஹ்வுடைய கிருபையில். சஜிதா என்பது தொழுகையில் அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனல் அப்து ஐ யகூன அஸ்-சாஜிதா. ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு மிக ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கின்ற இடம் எது, நேரம் எதுன்னு சொன்னா சஜிதாவில் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ்விற்கு என்ன செய்கிறான், அடியான் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகையில் இருக்கிற நேரமே அல்லாஹ்வுக்கு நெருக்கம் தான். தக்பீர் கட்டிட்டா அல்லாஹ்விற்கு நெருக்கமானது. ஆனாலும் நாம் நிலையில் நிற்பதை விட, ருக்குவில் இருப்பதை விட, அத்தஹியாத்தில் இருப்பதை விட, ரெண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே இருப்பதை விட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது எது? சஜிதாத அப்படிங்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மற்றொரு வசனத்தில் சொல்றான், வஸ்ஜுத், நீங்கள் சஜிதா செய்யுங்க, வக்தரிப், அதன் மூலமாக நீங்கள் நெருக்கம் பெறுவீர்கள். அல்லாஹ்விடத்தில் என்கிட்ட நீங்கள் நெருக்கம் பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மற்றொரு இடத்துல என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். சஜிதா என்பது ரொம்ப உச்சமான இடம், பணிவினுடைய உச்சம். மனுஷனுக்கு சொல்லுவாங்க, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்பாங்க. எஞ்சான் உடம்புக்கு எட்டு முழம், எட்டு ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மனுஷனுக்கு என்னென்ன ஒன்று ஒன்று கூட கிடைக்குதோ கிடைக்க கிடைக்க இங்கே ஏறிக்கிட்டே போகும். ஹெட் வெயிட்டுன்னு சொல்லுவோம். நம்ம புழக்கத்தில் என்ன செய்வோம், ஹெட் வெயிட்டு, தலைக்கணம் பிடிச்சவன், மண்டக்கணம் பிடிச்சவன் எல்லாம் சொல்லுவோம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசையே, உச்சத்தையே, தலக்கணத்தினுடைய ஹெட் வெயிட்டையே என்ன செய்யறான், அல்லாஹ்விற்கு அப்படியே சாஷ்டாங்கமாக தரையை நெத்தி என்ன செஞ்சிடறான், தலையை கீழே வச்சிருந்ததுனால எல்லா விதமான பணிவுகளில் உச்சமாக, பணிவினுடைய உச்சமாக சஜிதா இருக்கிறது என்ற செய்தி என்ன செய்கிறோம், நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஜிதாவுடைய அந்த உயர்வை விளக்குவதற்காக உலகத்தில் யாருக்கும் நாம சஜிதா செய்யக்கூடாது அல்லாஹுவை தவிர. அல்லாஹுவை தவிர யாருக்கும் சஜிதா கிடையாது. அல்லாஹுவை தவிர யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படி உலகில் யாருக்காவது சஜிதா செய்ய நான் கூடும் என்று இருக்குமானால், நான் கட்டளை அல்லாஹ் அல்லது ரசூல் நான் கட்டளையிட்டிருப்பேனே ஆனால் கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு என்ன செஞ்சிருப்பேன், நான் ஏவி இருப்பேன். மனைவி கணவனுக்கு என்ன செஞ்சிருக்கணும், சஜிதா செய்யுமாறு சொல்லியிருப்பேன். ஆனாலும் என்ன செய்யல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. சஜிதா என்பது அல்லாஹ்விற்கு மாத்திரமே உரித்தானது, அது ரொம்ப உயர்வானது. நம்ம பள்ளிவாசல்னு சொல்றோம், அரபியில் என்ன சொல்லுவோம், மஸ்ஜித், மஸ்ஜிதுன்னு சொல்லுவோம். மஸ்ஜிதுனா சஜிதா செய்யும் இடம், சஜிதா செய்யும் இடம், செய்யப்படும் இடம். ருக்குல நிற்கிறோம், மர்க்கான்னு சொல்லலாம்ல, சொல்லலை. ரெண்டு அத்தஹியாத்துக்கு ரெண்டு சஜிதாவுக்கு இடையில சின்ன இருப்பு உட்கார்றோம், மக்கள் அதுன்னு சொல்லணும், சொல்லலை. மார்க்கம் அப்படி சொல்லலை. நிற்கிறோம், கியாம்ல நிற்கிறோம், அந்த வார்த்தை வரல, எந்த வார்த்தையுமே வரவில்லை. அத்தகைய எந்த ஆனால் பள்ளிவாசலுக்கு நாம் சொல்கின்ற வார்த்தைகளை தொழுகையினுடைய உச்சமான வார்த்தை மஸ்ஜித், சஜிதா செய்யும் இடம் என்று என்ன செய்கிறான் சார். நமக்கு அல்லாஹு தாலா நமக்கு மஸ்ஜித் என்று திருமறையிலே அழகான பெயரை சொல்லி தந்திருக்கிறான். குர்ஆன்ல சொல்லும் பொழுது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே எனக்கு சஜிதா செய்யுது. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். சூரியன் செய்து, சந்திரன் செய்து, நட்சத்திரங்கள் செய்கிறது. ஏன் இதெல்லாம் நமக்கு சொல்றான்? இவைகளை ஏன் தனக்கு சஜிதா செய்கிறது என்று நமக்கு குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா, உலகத்திலே சூரியனை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், சந்திரனை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நட்சத்திரங்களை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீ வணங்குகின்ற கடவுள்கள் எல்லாம் எனக்கு சஜிதா செய்து என்னை வணங்குது அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்ற செய்தியை ஹதீஸ்களின் மூலமாக, ஆயத்துகளின் மூலமாக, தஃசீர்களின் மூலமாக என்ன செய்கிறோம், நாம பார்க்கிறோம். இப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, திருமதியிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், நான் நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன், தூக்கத்தில் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல நான் தொழுகிறேன், கனவுல நான் ஒரு இடத்துல நின்று தொழுகிறேன். என் பக்கத்தில் ஒரு மரம் இருக்கு. திருமதியிலே இது அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என் பக்கத்தில் ஒரு மரம் இருக்கு, நான் சஜிதா செய்கிறேன் தொழுகையில. இவர் கனவுல நடந்தே சொல்றார், கனவுல தொழுகிறேன், தொழுகையில் சஜிதா செய்கிறேன். சஜிதா செய்கின்ற பொழுது மரமும் என்னோடு சேர்ந்து என்ன செய்யுது, சஜிதா செய்கிறது. நான் தஸ்பீக ஓதுகிறேன், மரமும் தஸ்பீக ஓதுகிறது. மரம் ஓதுகின்ற தஸ்பீகை நான் தெளிவாக கேட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த மரம் என்ன தஸ்பீக ஓதுச்சு, மரம் என்ன தஸ்பீக ஓதுச்சு அப்படின்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹு மக்துப் லீ பிஹா இந்தக அஜ்ரா, அல்லாஹு மக்துப் லீ பிஹா இந்தக அஜ்ரா, வதஅ அன்னி பிஹா விஸ்ரா, வஜஅல்ஹா லீ இந்தக துஹ்ரா, வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்ஹா மின் அப்திக தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அந்த மரம் சொல்லுச்சு, யா அல்லாஹ், இந்த சுஜூதினுடைய உண்மையான கூலியை, சஜிதா செய்ததனுடைய உண்மையான பலனை நீ என்ன செய்வாயாக, எனக்கு தரக்கூடியதாக நீ ஆக்குவாயாக. அந்த அளவுக்கு என் சுஜூத் ஆக்கணும். நான் செய்கிற சுஜூதினுடைய அந்த தாக்கம் தாத்பரியம் உன்னிடத்திலே நிரப்பமான கூலியை எனக்கு பெற்றுத்தரணும். அப்படிப்பட்ட சஜிதாவாக இந்த சஜிதாவை நீ ஆக்குவாயாக. இந்த சஜிதாவின் காரணத்தினால் என்னுடைய பாவங்களை நீ நீக்குவாயாக. உன்னிடத்திலே நல் அமல்களில் இந்த சஜிதாவையும் எனக்காக நீ சேமிப்பாயாக. நான் செய்த அமல்ல என்ன செய்வாயாக, இந்த சஜிதாவை நீ என்ன செய்வாயாக, சேமிப்பாயாக. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சஜிதாவை நீ எப்படி ஏற்றுக்கொண்டாயோ அதுபோல் என்னுடைய இந்த சஜிதாவையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த சஹாபி மரம் ஓதியதாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அப்படியே கேட்டுட்டு ஒரு சஜிதா செஞ்சு இதை ஓதுனாங்க அப்படிங்கிற செய்தியோடு இந்த ஹதீஸ் என்ன செய்து நிறைவு பெறுகிறது, நிறைவு பெறுகிறது. அந்த அளவுக்கு சஜிதாவினுடைய முக்கியத்துவம் இருக்கிறது. நம்ம சஜிதா செஞ்சிட்டோம்னு சொன்னாலே, குறிப்பாக தொழுகையில் ஓதி சஜிதா திலாவத்திற்காக வேண்டி இன்று செஞ்சோமே, அதுபோல நாம் சஜிதா செய்கின்ற பொழுது ஷைத்தான் கதறி அழுகிறான், பதறான். எனக்கு ஒரு சஜிதா செய்யுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், ஒரு சஜிதா தான் செய்ய சொன்னான், நான் மறுத்துட்டேன். ஆதமுடைய மகன்கள் என்ன செய்கிறாங்க, சஜிதா செய்கிறார்களே, கை செய்தப்படுகிறான் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய பயணத்திலே செல்லும் பொழுது மலக்குகள் அதிகமாக சஜிதாவில் இருந்ததை நான் கண்டேன் என்ற செய்தி என்ன செய்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் சஜிதா சம்பந்தமாகவே நிறைய விஷயங்கள். ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், ரபியத்துல் அஸ்லமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஹித்மத் செய்யக்கூடியவர். ஒரு பனி நேரத்தில், கடுமையான பனி, ஆளே தெரியாது, அந்த அளவுக்கு உண்டான நேரத்தில் அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தஹஜ்ஜத்தில் உழு செய்வதற்கு தண்ணீர் எடுத்து கொடுப்பதற்காக, தேவையை நிறைவேற்றுவதற்காக, நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்ன செஞ்சார், அவ்வளோ பணியிலையும் வந்துட்டார். மொதல் ஆளாக வந்து உட்கார்ந்துருக்கிறார் பள்ளியில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டான ஹித்மத்தெல்லாம் செஞ்சார். இப்போ நபியும் அவரும் மாத்திரமே இருக்காங்க. அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க? ரபியா நீ ஏதாவது கேளுன்னு சொன்னாங்க. நீ ஏதாவது கேளு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த சஹாபி கேட்டாங்க, அஸ்அலுக்க முராஃபக்குக்க யா ரசூலல்லாஹ் பில் ஜன்னத்தி யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, சொர்க்கத்துல உங்களோட நான் இருக்கணும், சொர்க்கத்துல உங்களோட நான் இருக்கணும்னு கேட்டார். ரொம்ப பெரிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ கைர தாலிக்க, வேற ஏதாவது கேளுன்னா, அவ கைர தாலிக்க, வேற ஏதாவது கேளு அப்படின்னு சொன்னாங்க. வேற எது வேணுமானாலும் கேளு. ஹுவதாக்க யா ரசூலல்லாஹ், எனக்கு அதுதான் வேணும், எனக்கு அதுதான் வேணும், சொர்க்கத்துல நான் உங்களோடு இருக்கணும். அவரு நைட்ல படுத்தவர் காலையில பெருமானாரை அந்த குறுகிய காலத்திற்குள் நபியை தேடுகிறார். அந்த பார்க்காம இருக்க முடியல அவரை, அதனால அவரால் இருக்க முடியல. அந்த அதிகாலை நேரத்தில் மனிதர் தெரியாத அளவிற்கு பனி வீசக்கூடிய அந்த நேரத்திலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கும் நபிக்காக ஹித்மத் செய்வதற்கும் என்ன செஞ்சிட்டாரு, மொதல் ஆளா வந்து நிற்கிறாரு. இங்க எல்லாரும் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் அங்க போய் பார்க்கணும், அதனால எனக்கு வாய்ப்பு கொடுங்க, சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும்னு சொன்னார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க என்ன செய்யுங்க, இன்னி அலைக்க பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமா சுஜூத் செய், அதன் மூலமா எனக்கு உதவி செய், நீங்க சுஜூத் செஞ்சுக்கிட்டே இருங்க. சுஜூது செய்ய செய்ய நாளை மறுமையிலே அதிகமாக நீங்கள் செய்த சுஜூதின் காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே நான் உங்களுக்காக என்ன செய்வேன், பரிந்துரை செய்வேன். அதனால சஜிதாவை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளை மறுமையில அல்லாஹ் விசாரிப்பான், மறுமையில அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். ரொம்ப விசாரணைலாம் நடக்கும். விசாரணை நடந்த முன்னே சிலர்களை பார்த்து சொல்லுவான், ஒரு கூட்டத்தார்களை பார்த்து சொல்லுவான், உங்களை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன், இப்போது சஜிதா செய்யுங்க. யௌம யுக்ஷஃபு அன் சாக்கிவ் வ யுதுஅவுன இல சுஜூதி வஹும் சாலிமுன். குர்ஆன்ல வருது, சூரத்துல் கலம்ல, யௌம யுக்ஷஃபு அன் சாக்கிவ் வ யுதுஅவுன இல சுஜூதி வஹும் சாலிமுன். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா எல்லாரையும் விசாரிச்சுட்டு குறிப்பிட்ட மக்களை மன்னிப்பதற்காக நீ எனக்கு ஒரு சஜிதா செய்யுமா. மறுமையில எந்த அமலும் செய்ய முடியாது, உலகத்தோட எல்லா அமலும் முடிஞ்சிருச்சு. மறுமையில போய் மனிதர்களுக்கு எந்த அமலும் கிடையாது, விசாரணை மட்டும்தான். உலகத்துல எந்த விசாரணையும் கிடையாது, வெறும் அமல் மட்டும்தான். இங்க அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அங்க விசாரணை இருக்கு, இங்க விசாரணை கிடையாது. இங்க அமல் மட்டும், அங்கே அமல் செய்ய முடியாது, விசாரணை மாத்திரமே. அப்படிப்பட்ட நாளிலும் கூட அடியார்கள் முஸ்லிம்கள் கை செய்யப்படுவார்கள். எதை நினைச்சு கை செய்யப்படுவாங்க? ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். எவ்வளவு காலத்தை வேஸ்ட் பண்ணோம், எவ்வளவு கால நேரங்களை எல்லாம் நாம் வேஸ்ட் பண்ணிட்டோம், வீணாக்கிட்டோம். அந்த நேரத்தெல்லாம் ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது போன்ற திக்ர்களை செய்து கொண்டிருந்தால், தஸ்பீஹாத்துகளை அதிகப்படுத்தி இருந்தால் நம்முடைய தரஜாக்கள் உயர்ந்திருக்குமே. இந்த நாளில் சும்மா இருந்து எவ்வளவு நேரத்தை கழிச்சிட்டேன்னு மறுமையில கவலைப்படுகின்ற நேரம். இங்கதான் அமல் செய்ய முடியும், அங்கே செய்ய முடியாது. அந்த அமல் செய்ய முடியாத நாளிலும் கூட ஒரே ஒரு சஜிதா செய்தால் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்ற செய்தியை குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், நாளை கியாமத்து நாளில் 1,24,000 நபிமார்களுடைய உம்மத்தரும் வருவாங்க, அந்த கூட்டம்லாம் வரும், ஒவ்வொரு நபிக்கு பின்னாலும் ஒரு கூட்டம் வரும், ஒவ்வொரு நபியினுடைய கூட்டத்தார்களும் இருப்பார்கள். அந்த சமயத்தில் பல்லாயிரம் கோடி மக்கள் ஒன்றாக நிற்கின்ற அந்த நாளிலே உங்களுடைய உம்மத்தை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள், அடையாளம் கண்டுகொள்வீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயம் சொன்னாங்க. அதுல ஒண்ணு, சுஜூதினுடைய பரக்கத்தினால் சுஜூதினுடைய அடையாளங்களை வைத்து நான் என்ன செய்வேன், அவர்களை கண்டுகொள்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நமக்கெல்லாம் அடையாளம் இல்லை. சுஜூதின் அடையாளம்னா இப்ப நிறைய பேருக்கு நெத்தியில கருப்பா இருக்கும், நெத்தியில கருப்பா இருக்கும். இப்ப நமக்கு அடையாளம் இல்லையே அப்படின்லாம் இல்லை. அந்த சுஜூதினுடைய பரக்கத்தினால் முகங்கள் பிரகாசமாக இருக்கும், அதை வைத்து என்னுடைய உம்மத்தை நான் அடையாளம் கண்டுகொள்வேன். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லது இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், உலு செய்ததின் பரக்கத்தினால் அந்த உலு செய்த உறுப்புகள் மின்னும், ஒளியால் மின்னும், அதை வைத்து அடையாளம் கண்டுகொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அதனால அதிகமாக தொழணும், குறிப்பாக அதிகமாக சஜிதா செய்யணும். அல்லாஹு தாலாவை வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு உறுதி வரும் வரை நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள் அப்படின்னு சொல்றான். என்ன உறுதி? எனக்கு நல்ல உறுதி வந்துருச்சுன்னா நிப்பாட்டிடலாமா தொழுகையை வணக்கங்கள்னா? இல்லை, மவுத்துன்னு சொல்றாங்க அந்த இடத்துல. மவுத்து வர நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள். நேற்று நம்முடைய ஜமாத்தினுடைய ஒரு உறவுல புதுக்கோட்டையில் ஒரு மொத்தம் அழகான மொத்தம் நீங்களாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், தொழுகையில் அத்தஹியாத்தில் அவர் பல ரக்காத்து என்ன செஞ்சிருக்கிறாரு, தொழுகையில் தராவிகளையும் தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது அத்தஹியாத்தில் வஃபாத்தாயிருக்காரு. எப்படிப்பட்ட மௌத்து! அல்லாஹ் தஆலா அவனுடைய மௌத்திலே பறக்கச் செய்வானாக, மௌத்து வரையில் அவனை வணங்கி நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.